எல்லா பொருளும் எடுத்துட்டு போயிட்டாங்க. அதாவது துணிமணி இருந்துச்சு, எல்லாமே குடும்ப பிரச்சனையின் காரணமா மொத்தமா எடுத்துட்டு போயிட்டாங்க. சம்பந்தப்பட்ட அவங்களோட எந்த பொருளும் இல்ல, போட்டோ மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்குது அப்படின்னு நீங்க சொல்லிக்கிட்டு வந்தீங்கன்னா அந்த போட்டோவை வச்சு அது ஒரு போட்டோங்கிறது ஆள் உருவம் பண்ணி அதை அவங்களா உருவமா பாவிச்சு அவங்களுடைய அது காம மோகினியோ இல்லை மோகினியை வச்சு இந்த இந்த முதல்ல சொன்னது முன்பின்ன நமக்கு பழக்கம் உள்ள ஆளா இருக்கணும். யாரோ ஒரு ஆளை நம்ம பண்ண முடியாது. முன்பின் பழக்கம் இருந்தாச்சுன்னா நம்ம இந்த ஏவல் பண்ணி இந்த வசியத்தை நம்ம ஏவி விடும்போது அவங்களுக்கு ஞாபகம் இந்த போட்டோ வசியங்கிறது. அதனால முக்கியம் முக்கியம் இதுல என்னன்னா அவங்க முன்பின் பழக்கம் உள்ளவங்களா இருக்கணும். யா அது எந்த ரீதியா இருந்தாலும் தெரிஞ்சவங்களும் பழக்கத்துல உள்ளவங்க நல்ல நிலைமைக்கு வந்ததை என்னை விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லும்போது இவங்க சைட்ல இருந்து பார்க்கும்போது எல்லாமே நல்லா தான் இருக்கும். ஆனா ஆப்போசிட் பார்ட்டி பார்க்கும்போது அவர் யார் இன்னொருவருடைய கணவராக இருப்பாரு. அப்ப நம்ம யாரு சைடு.
நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, கேரளத்து அருள்வாக்கு சுவாமிஜி சுனில் சுவாமி அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இன்னைக்கான கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, போட்டோ வசியம் போட்டோ வசியம் செய்ய முடியுமா? அது எந்த அளவுக்கு சாத்தியம்? இத பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க ஐயா.
அதாவது போட்டோ வசியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு விரும்புகிற ஒரு ஆள் இப்போ எங்கேயோ இருக்கிறாங்க, இல்லை ஒரு சினிமா நடிகர் இந்த மாதிரி பட்டது கிடையாது. நம்ம கூட ஏற்கனவே பழக்கத்தில் இருந்தவங்க, அவங்க நமக்குள்ள ஒன்றுக்குள்ள ஒன்றா இருந்தவங்க, இல்லைன்னா குடும்ப உறவுகளாக இருக்கலாம். நமக்கு ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கணும். அவங்க கூட ஜஸ்ட் பேச்சு பழக்க வழக்கம் ஒரு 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 குறிப்பிட்ட இதில் இருந்தால் மட்டும்தான் நம்ம இந்த ஃபோட்டோ வசியம் பண்ண முடியும். சம்மந்தப்பட்ட அதாவது யாரை நமக்கு வசியம் பண்ணணுமோ அவங்களுடைய ஃபோட்டோவும் இவங்க யாரை பண்ண போகிறோமோ அவங்களும் இந்த ரெண்டு பேரோட டீட்டெயில்ஸும் நமக்கு தேவைப்படும். அவங்க பேர், அம்மா அப்பா பேர், அப்புறம் நமக்கு இது போதும். இந்த இது மேக்சிமம் இந்த பேர் அம்மா அப்பா பேர் இருந்தாலே போதும். ஃபோட்டோ வசிங்கிறது பழக்கத்தில் இருக்கிற ஆளுகளுக்கு மட்டுமே தான் பண்ண முடியும். ஏதோ இருக்கிற எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்தேன், இல்லைன்னா இந்த மாதிரி யூ இந்த டிவியில் பார்த்தேன், இந்த மாதிரி இதில் நம்ம பண்ணி கொடுக்க மாட்டோம். அது பண்ணவும் முடியாது. நம்ம கூட பழக்கத்துல இருந்து இப்போ நம்மளை விட்டு விலகி இருக்காங்க, இல்லை நம்ம கூட இத்தனை வருஷமா இருந்தாங்க, இல்லைன்னா கணவன் மனைவி இருந்தோம், ஏதோ ஒரு காரணத்துல பிரிஞ்சுட்டாங்க, அவங்க எங்கிட்ட இருந்து இருக்கிற எல்லா பொருளும் எடுத்துட்டு போயிட்டாங்க. அதாவது துணிமணி இருந்துச்சு, எல்லாமே குடும்ப பிரச்சனையின் காரணமா மொத்தமா எடுத்துட்டு போயிட்டாங்க. சம்பந்தப்பட்ட அவங்களோட எந்த பொருளும் இல்லை, போட்டோ மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்குது அப்படின்னு நீங்க சொல்லிக்கிட்டு வந்தீங்கன்னா அந்த போட்டோவை வச்சு அது ஒரு போட்டோங்கிறது நமக்கு போட்டோ வச்சு நம்ம எப்படி பண்றோம்னா இந்த அவங்க ரெண்டு பேரோட போட்டோ வச்சு ஆள் உருவம் பண்ணி அந்த போட்டோல இருக்கிறாள் இந்த ஆளு, அந்த மாதிரி இந்த போட்டோல இருக்க அந்த ஆளுக்கு ஆள் உருவம் பண்ணி அதை அவங்களா உருவமா பாவிச்சு அவங்களுடைய அது காம மோகினியோ இல்லை மோகினியை வச்சு இந்த ரெண்டு பேரும் இந்த ஆணையும் இந்த பெண்ணையும் சேர்த்து வை, இல்லைன்னா இந்த ஆளையும் ஆளையும் சேர்த்து வைங்கிற மாதிரி அதுக்கான மந்திரத்தை சொல்லி அந்த ஒரு உரு கொடுத்து உரு கொடுத்து நம்ம உயிர் கொடுத்து அதை நம்ம ஏவல் முறையில் அனுப்பி விடுறோம். அப்போ அவங்களுக்கு முன்னாடி நம்ம அவங்களுக்கு அது என்ன மாதிரி செ செயல்படுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ முன்னாடி அவங்க எங்கெங்க போனாங்க, போன பழக்கம், இல்லை அவங்க ஃபோன் பேசும்போது எப்படிலாம் பேசுவாங்க, இல்லை சாப்பிடும்போது அவங்க ஒன்றா சாப்பிட்ருப்பாங்க, இந்த மாதிரிப்பட்ட ஞாபகங்களை அவங்களுக்கு திரும்ப திரும்ப உண்டு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கு தான் நான் இந்த முதல்ல சொன்னது, முன்பின்ன நமக்கு பழக்கம் உள்ள ஆளாக இருக்கணும். யாரோ ஒரு ஆளை நம்ம பண்ண முடியாது. முன்பின் பழக்கம் இருந்தாச்சுன்னா நம்ம இந்த ஏவல் பண்ணி இந்த வசியத்தை நம்ம ஏவி விடும்போது அவங்களுக்கு ஞாபகம் உண்டாகும். நார்மலாக அவங்க சாப்பிடும்போது ஐயோ நம்ம அன்னை அவங்க கூட ஒன்றா இருந்து சாப்பிடும்போது இந்த சாப்பாடு சாப்பிட்டோம், இல்லை நம்ம ஒன்றா அவங்க கூட போகும்போது இந்த மாதிரிப்பட்ட இடத்துக்கெல்லாம் போனோம், இந்த மாதிரிப்பட்ட இதுகளெல்லாம் நம்ம ஒன்றா இருந்தோம், இல்லை இந்த மாதிரி அவங்க நம்ம கூட பழகிருக்காங்க, இல்லை இந்த துணி அவங்க எடுத்து கொடுத்தாங்கன்னு அந்த ஞாபகங்களை அவங்களுக்கு உண்டு பண்ணும். அவங்களுக்கு கூட ஒரு அதான் தன்னை மீறின ஒரு உறவு முறையை உண்டு பண்ணணும்னு தோணும். திரும்ப நம்ம அவங்க கூட சேரணும் பேசணுங்கிற ஒரு அவங்கள அறியாமலே அந்த ஒரு எண்ணத்தை உண்டு பண்ணி நம்ம கிட்ட திருப்பி சேர்த்து பேசுறதோ இல்லைன்னா அவங்க ஃபோன் பண்ணியோ ஏதோ ஒரு ரூபத்துல நம்ம பேசுறதுக்காக ஒரு வழியை உண்டு பண்ணி கொடுப்போம். அதுதான் இந்த போட்டோ வசியங்கிறது. அதனால முக்கியம் முக்கியம் இதுல என்னன்னா அவங்க முன்பின் பழக்கம் உள்ளவங்களா இருக்கணும். அது எந்த ரீதியா இருந்தாலும் தெரிஞ்சவங்களும் பழக்கத்துல உள்ளவங்களா இருக்கணும். அதிகமா இது தப்பான வழிக்கு பயன்படுத்தாம கா கணவன் மனைவியோ இல்லைன்னா காதலர்களோ இல்ல நம்ம ஏற்கனவே நம்ம கிட்ட நல்லா ஒன்னா பழகி ஒண்ணுக்குள்ள ஒண்ணு பழகி நமக்கு நல்லது கெட்டது எல்லாம் பார்த்துக்கிட்டு இப்ப குடும்பத்தை விட்டு பிரிஞ்சுட்டாங்க, ஏதோ ஒரு காரணத்தினால பிரிஞ்சுட்டாங்க. இப்ப கள்ள உறவு, கள்ள காதல், இல்ல ஆணும் ஆணும் இது பெண்ணும் பெண்ணும் பழக்கம், இல்லைன்னா சொந்த இதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. நம்மளோட இது என்னன்னா உண்மையான ஒரு உறவு முறை இருந்திருக்கணும். இப்போ உங்க சைட்ல இருந்து அதான் ஒரு பாதிக்கப்பட்டவங்க வந்து சைட்ல இருந்து பார்க்கும்போது அவங்க சொல்றது எல்லாமே நியாயமா தான் இருக்கும். அப்படிங்கும்போது நியாயமான ஒரு கருத்து இருக்குது. அஞ்சு வருஷமா இருந்தோம், நான் அவங்களுக்கு எல்லாமே பண்ணிட்டேன், என்னோட வீடு குடும்பம் குழந்தை குட்டி எல்லாத்தையும் விட்டு நான் நகை பொன் பொருள் எல்லாமே கொடுத்து அவங்களுக்கு எல்லா உதவியும் பண்ணிட்டோம், அவங்க ஒரு நல்ல நிலைமைக்கு வந்ததை என்னை விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லும்போது இவங்க சைட்ல இருந்து பார்க்கும்போது எல்லாமே நல்லா தான் இருக்கும். ஆனா ஆப்போசிட் பார்ட்டி பார்க்கும்போது அவர் யார் இன்னொருவருடைய கணவராக இருப்பாரு. அப்ப நம்ம யாரு சைட்ல பார்க்கணும்னு பார்த்தாங்கன்னா பாதிக்கப்பட்டவங்க சைட்ல இருந்து பார்க்கும்போது பாதிக்கப்பட்டவங்க இதனால நிறைய இழந்திருப்பாங்க. அப்படிங்கும்போது நமக்கு பாவ புண்ணியம்னு பார்க்கறத விடவும் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அதுக்கு அவங்களுக்கு ஒரு விமர்சனம் கிடைக்குது. அவங்களும் இல்லைன்னா இது இல்லைன்னா என்னோட வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு வராங்கன்னா அதை நம்ம என்னன்னு பார்த்துக்கிட்டு இந்த மாதிரிப்பட்ட ஒரு இதை பண்ணி நாங்கள் அவங்க வசியம் பண்ணி போட்டோ வச்சு வசியம் பண்ணி கொடுப்போம். ஏன்னா இந்த கஷ்டப்படும் போது தான் உறவு முறைகளை தேடுறாங்க. அந்த கஷ்டங்கள் தீர்ந்து போயிடுச்சுன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம தான் அடுத்த நிலைமைக்கு வந்துட்டோமே, புதிய புதிய உறவுகள் உண்டாகுது. ஒன்றும் இல்லாத இருக்கும்போது ஓலைப்பாயில படுத்தாலும் நல்லா இருக்குன்னு தான் தோணும். கொஞ்சம் நமக்கு ஒரு ஸ்டெப்பு வளர்ந்துட்டோம்னா என்ன நினைக்கிறோம், ஓலைப்பாயா இது படுத்தா முதுகு வலிக்கும், சரி ஒரு மெத்தை வாங்கி போட்டு படுக்கலான்னு ஒரு உறவு ஒரு எண்ணம் தோணுது. அதே மாதிரி தான் இந்த உறவு முறைங்கிறதும் ஒண்ணும் இல்லாம இருக்கும்போது உங்களால நம்ம நல்லா இருக்கிறோம்னு ஒரு எண்ணம் தோணும். கொஞ்சம் வளரும் போது நிறைய உறவு முறைகள் பழக்க வழக்கங்கள் உண்டாகும். அப்போ அவங்க கிட்ட வரும்போது இவங்களை மறந்துடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு உறவு இருந்தா கூட நம்ம அந்த மாதிரிப்பட்ட பிரச்சனையில நம்ம கிட்ட வந்தா கூட போட்டோ இருக்குது, அவங்கள்ட்ட பேரு, அவங்க எதனால பிரிஞ்சாங்க, என்ன காரணம், இப்ப எங்க இருக்காங்க, இந்த மாதிரிப்பட்ட ஒரு சில டீட்டெயில்ஸ் நம்ம கேட்போம். இதெல்லாம் ஓரளவுக்கு நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அதை வச்சு நம்ம போட்டோ வசியம் நாங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது கடல் கடந்து இல்லை, இந்த பூமியில எந்த பூ உலகில எந்த இடத்துல இருந்தாலும் பண்ணலாம். அது மெயின் அவங்க ஏற்கனவே பழக்கத்துல இருக்கணும். நம்ம இப்போ அவங்கள நம்ம நேரடியா பண்றது போறது ஒன்றும் கிடையாது. அவங்க எந்த நாட்டுல இருந்தாலும் அவங்களுக்கு பழைய ஞாபகங்களை தான் நம்ம உண்டு பண்றோம். அவங்க முன்னாடி இருந்த உறவும் எண்ணங்கள், அவங்க செஞ்ச செயல்கள், இதெல்லாம் திரும்ப திரும்ப அவங்க மைண்ட்ல இது பண்ணி தான் அவங்கள திரும்ப நம்ம சேர்க்கிறோம். அதனால க கடலு கடக்கிறதோ இல்லைன்னா நாடு கடந்து போறதுக்கு இது இல்லை. அவங்க எங்க இருந்தாலும் பண்ணலாம். முன்பின் பழக்கம் உள்ளவங்களா இருக்கணும், நல்ல ஒரு அவங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்து இப்ப பிரிஞ்சவங்களா இருக்கணும். அந்த மாதிரி அதான் நல்ல ஒரு பழக்க வழக்கம் சொந்த பந்தங்களா இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவங்க எந்த இடத்துல இருந்தாலும் எந்த நாட்டுல இருந்தாலும் அவங்களை திரும்ப ஃபோன் பண்ண வைக்கிறதோ இல்லைன்னா அவங்க ஒண்ணுக்குள்ள ஒண்ணு வந்து சேர்ந்து பேசுற மாதிரியோ இந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுப்போம் கண்டிப்பா. அதாவது நான் காதல் அப்படிங்கிறத விடவும் நண்பர்களா இருந்தாலும் கண்டிப்பா அவங்க பிரிகிறதுக்கான காரணம் சில பேர் ஒரு காதலை சொல்ல போயிருந்தால்தான் அந்த பிரி இந்த நண்பர் பிரிஞ்சிருப்பாரு. அதனால நம்ம அவங்க நம்ம வசியம்ங்கிறது பண்ணி கொடுப்போம், இருந்தாலும் அது லைஃபுக்கு ஒத்து வருமா அப்படிங்கிறது மட்டும் அவங்க பார்த்துக்கிட்டு வந்தபோது, ஆனால் நம்ம சேர்த்து வைக்கிறதுங்கிறது நம்ம வசியப்படுத்தி அவங்கள பேச வைக்கிறதும், திரும்ப பழைய மாதிரி அவங்க கூட ஒன்றா சேர்க்கறது, அவங்க கிட்ட பழக வைக்கிறதுக்குள்ள வழி நாங்கள் பண்ணி கொடுப்போம். அந்த அடுத்தடுத்த லெவலில் அடுத்த வாழ்க்கைங்கிற கொண்டு போகிறது அது அவங்க கையில் தான் இருக்குது. ஆனால் சேர்த்து வைக்கிற பொறுப்பு நம்ம பண்ணி கொடுப்போம். அவங்கள ரெண்டு பேரும் திரும்ப பழைய மாதிரி பேச வச்சு ஒன்றா சேர வச்சு நம்ம பேச வச்சு கொடுப்போம்மா.
ரொம்பவே தெளிவான பதிவா இருந்தது ஐயா. போட்டோ வசியத்தை பத்தி நீங்க சொன்னது எல்லாமே ரொம்பவும் அருமையா இருந்தது ஐயா. நன்றி.
நன்றி.